ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணதுக்கப்புறம் கையில் இந்த அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி கூட கையில் இருந்து போகவே மாட்டேங்குது. பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கையிலே வந்து இந்த அளவுக்கு நம்ம பிடிக்கக்கூடிய ஒரு ஹேர் டையை நம்ம முடியில் போடுறப்ப நிறையா பேர் ஒட்டுமா ஒட்டுமான்னு கேட்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் தண்ணியில் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு கையை நம்ம கழுவி கூட போகவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்றைக்கி hair ஹெர்பல் ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மாத கணக்கில் முடி கருப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவும் டக்குன்னு நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செமையான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். வாங்க இந்த ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்த ஹேர் டைக்கு வந்து இன்றைக்கி முக்கியமான ஒரு மூணு பொருள் வச்சு சூப்பராக இன்றைக்கி வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை கொஞ்சம் நம்ம வெயிலையே நான் உணர்த்தி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு அந்த மாதிரி அளவில் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஆவாரம் பூ. இந்த பூ மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஆவாரம் செடியில் இந்த பூவை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் கொஞ்சம் நம்ம வெயிலில் லைட்டாக காய வச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம வ எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஹேர் டை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இது ஏற்கனவே ஆவாரம்பூ வீடியோ உங்களுக்கு வந்து வேறு மெத்தடில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ரெண்டு வந்து எடுத்தாச்சு. ரொம்பவும் முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட்டு பொடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். காயாகவும் கிடைக்கும், நெல்லிக்காய் மாதிரி தோல் இருக்கும். அதை நீங்கள் வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதை வறுத்து கூட நீங்கள் பொடி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஆன்லைனில் வால்நட் பொடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கிது. இந்த பொடியை வந்து நீங்கள் இன்றைக்கி முக்கியமான இன்க்ரீடியன்ஸாக நம்ம இந்த ஹேர் டையில் வந்து சேர்த்த போகிறோங்க. இதை வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு முடியை கருப்பாக வச்சுக்கும். மாத கணக்கு வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் சூப்பராக நம்ம முடியை கருப்பாக பயன்படுத்திக்கலாம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் ஹேர் டேயோ ஒரு மணி நேரம் கூட ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சுக்கலாம். எப்படி பண்ணினாலும் இது வந்து நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த வால்நட் பொடி வந்து இப்படி தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சப்போஸ் உங்களுக்கு இது பொடியாக கிடைக்கல அப்படின்னா ஒரு காய் மாதிரி நெல்லிக்காய் மாதிரி வந்து கிடைக்கும். அந்த தோலை வாங்கிட்டு வந்து நல்லா நீங்கள் மிக்சி ஜாரில் காய வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஆனால் இது நைஸ் பவுடராக தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், வால்நட் சீல் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் தான் இது. மெயினாக வந்து ஒரிஜினலான்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இரும்பு கடாயில் நம்ம வறுத்தோம்னா தான் கொஞ்சம் சீக்கிரம் வறுபடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆவாரம்பூ இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை பவுடரை நீங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுக்கணும். இது கொஞ்சம் சூடு ஆனதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முருங்கைக்கீரை இந்த ப இந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து ஒரு ரோஸ்ட்டு பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பனி சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு சளி, இரும்பல் இதெல்லாம் வந்து பிடிக்கும். மெயினாக வந்து இரும்பு சத்து நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு எல்லாமே வந்து அட்டாக் ஆகும் இல்லைங்களா. இந்த முருங்கைக்கீரை வந்து நார்மலாகவே நம்மளுக்கு வந்து இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது. இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த சத்துக்கள் பூரா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைக்கு வந்து மருந்தாக ரெடி பண்ணக்கூடியது தான். அதனால் இதை வந்து நம்ம தலைக்கு போடுறப்ப அதோட பெனிஃபிட் எல்லாமே வந்து நம்மளுக்கு தலையை முடிக்கும் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு எந்த ஒரு சளி பிரச்சனை, சுவாச பிரச்சனை எதுவுமே வந்து நம்மளுக்கு வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீசனுக்கு இந்த மாதிரி ஹெர்பல் ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணி போடுறப்போ ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு கெடுதலும் நம்மளுக்கு நடக்காது. அதனால தான் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸாக உங்களுக்கு பார்த்து நான் ஹேர் டை வந்து ரெடி பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரே டைமில் வந்து கருப்பாகும் கருப்பாகும்னு நினைக்காதீங்க. இதை தொடர்ந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து நல்லா hair fall ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நல்ல லாங் ஹேராக கொடுக்கும். நல்ல முடி கருமையாக வச்சுருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுறப்ப உங்கள் மாதத்தில் ஒரு டைம் யூஸ் பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு உங்களுக்கு கருமையாக கிடைக்கும். இரும்பு கடாய் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்லா பொறுமையாக வறுபடுறதுக்கு வந்து வேறு பாத்திரம்னா புகை வந்துடும். இந்த மாதிரி வந்து இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக வறுபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பொடியை வந்து நம்ம உள்ளே போடணுங்க. முன்னாடியே போட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப கருகிரும். அதனால் வந்து கேட்கலாம், நீங்கள் மூணையும் ஒன்றா போட வேண்டியதானே அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்து வறுபட்டதுக்கு அப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம இந்த வால்நட்டு பொடியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வறுபட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புகை வருது, நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வறுபட்டதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த வால்நட்டு பொடியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நல்லா புகை வருது. கடாயில் இருக்கிற சூடே நம்மளுக்கு அந்த பொடி வந்து நல்லா கருகிரும். அதனால் வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், அந்த பொடியும் வந்து அந்த ஹீட்டில் வந்து ரெடி ஆயிருச்சு. இது நல்லா இப்போ ஆற வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த கருமையான நிறம் சூப்பராக கிடைக்கும். இப்போ அந்த பொடியும் வந்து நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம மாற்றியாச்சு. இதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரைச்சாச்சு. நல்லா சூப்பராக வந்து பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு தட்டு வச்சுட்டு கொஞ்சம் அகலமான சல்லடையாக வச்சுக்கோங்க, அதில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரு நல்லா ஈரம் இல்லாமல் போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அதில் பூரா ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக பவுட்ரு எடுத்தாச்சு. இந்த திப்பி திப்பியாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து சூப்பராக ஃபைன் பவுடராக ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. பவுட்ரு நல்லா நைஸாக கிடச்சிருக்கு. கையில் பிடிச்சிச்சின்னா அப்படி விடாதுங்க, அந்தளவு கண்டிப்பாக வந்து நீங்கள் கையில் க்ளவுஸு ப்ரஷ்ஷு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் தட்டிலே வந்து எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இதை தேவையான அளவு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒரு விதம் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு எங்காவது நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு தேங்காய் தேங்காய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலையை அப்படியே சீவிட்டு போய்க்கலாங்க. இன்ஸ்டண்ட்டாக இதை ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு வீட்டில் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மெத்தேடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ வந்து தேவையான அளவு நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம்.
மீதியை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து கடுகு எண்ணெய். கண்டிப்பாக இதுக்கு வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கடுகு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது எல்லா மளிகை கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் வெறும் முருங்கைக்கீரையை மட்டுமே பண்ணுனா உடனே கலர் நிற்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிற்காதுங்க. இந்த மாதிரி இந்த வால்நட்டு பொடி வந்து கூட சேர்த்துக்கோங்க, ஆவாரம் பூ வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நம்ம போடுறப்ப முடி வந்து செம்மையாக வந்து கருப்பாகும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஏகப்பட்ட முடி பக்கம் நம்ம வந்து டச் பண்ணி விடலாம். நல்லா இந்த நெய் சேஃபில் அந்த அளவுக்கு விழுகிற மாதிரி கண்டிஷனாக நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கலரும் ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு முடியல நல்லா பிடிக்கும். பிடிக்குமான்னு கேட்காதீங்க, ரொம்ப சூப்பராக பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை போட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் அப்படியே வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சீவக்காய் தூள் யூஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து வந்து ஷாம்பு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலர் வந்து போயிடும். அதனால் வந்து சீவக்காய் தூள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறப்ப நல்லாவே உங்களுக்கு கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகும். பார்த்திங்கன்னா தெரியும். இது செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான். சீக்கிரமாக நம்ம குயிக்காக ரெடி பண்ணிக்கலாம். பொருள் மட்டும் ஹெர்பல் பொருள், எல்லா பொருளுமே நம்மளுக்கு ஹெர்பலாக வந்து சேர்த்துருக்கறனால நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டாக செம்மையாக கருமையாக்கி கொடுக்கும். கை பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.